மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குரு அருளாலும் நவ கிரகங்களின் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, sani Peyarchi. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு காலகட்டம். அதே காலகட்டத்துல மீனத்துல இருந்தக்கூடிய ராகு கும்பம் நோக்கி நகர்கின்றார். ரிஷபத்துல குரு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் சனி பயிற்சியை நெருங்குகின்றோம். சனி பகவானுடைய பயிற்சியை நெருங்குகின்றோம். இதுவரை பட்ட பாட்டிற்கும் சந்தித்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஒரு விடிவு காலம் பிறக்குமா என்றெல்லாம் ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் இருபத்தி ஏழு நாட்கள். அந்த பாத்தீங்கன்னா மாசி மாசம் இருபத்தி ஒண்ணாம் தேதி, மார்ச் மாசம் அஞ்சுல இருந்து முப்பத்தோராம் தேதி வரை இந்த இருபத்தி ஏழு நாட்கள் எவ்வாறு இருக்கும்? இந்த இருபத்தி நாலு நாட்கள் நான் ஏன் சொல்றேன்னா, மயன் மயன் அந்நிய சகோதர சகோதரிகளே, உங்க நலன் பொருட்டு தான். ஏன்னா சனி பயிற்சியை பொறுத்தவரை எப்பவுமே வருமுன் நாம் காத்து கொள்ள வேண்டும். எந்த துன்பமோ துயரமோ வந்த பின் கலங்குவதாலோ கண்ணீர் விடுவதாலோ எந்த பலனும் இல்லை. அந்த வகையில பார்க்கும்போது இந்த இருபத்தி ஏழு நாட்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோழி பிரசன்னத்தை ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே நம்முடைய வாழ்வை தீர்மானித்து விடுவதில்லை. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை உற்று நோக்கணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் வக்ர கதியாவதும் வக்ர நிகர்த்தியாவதும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபுத்தியை பொறுத்து பலனை தரும். அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி நிவர்த்தி ஆகிவிட்டார் இந்த காலகட்டத்துல. குறிப்பா பொறுத்த பாத்தீங்கன்னா லாபாதிபதினு சொல்லக்கூடிய கர்மகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்துல சேர்க்க பெற்றிருக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலம் தான். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்துல இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள்ல அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதி யார் பார்த்தா புதன். புதனுடைய அருமையும் பெருமையும் இப்ப உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு பலம். இதுவரைக்கும் நம்மை வெறுத்து ஒதுக்கியவர்கள் எல்லாம் நான் நோக்கி நகர்ந்து வருவதற்கான ஒரு அருமையான காலகட்டம் மேஷராசிக்கு இந்த காலகட்டம். அதே நேரம் இந்த குரு சுக்கிர சேர்க்கையினால குடும்பத்துல நல்ல காரியம் ஏற்படும். ஒரு அருமையான இணைவுங்க. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் பொழுது எப்படிப்பட்ட பலனை தரும் என்று பார்த்தால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை, சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை சந்தித்து ஒரு தடையும் சிரமத்தையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில கவலையே பட வேண்டாம். வருகின்ற sani Peyarchi ஒரு நல்ல மாற்றத்தை தரும். குறிப்பா சொல்ல போனோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரப்போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் Sani Bhagavan மூணு ஏழு பத்து, அதாவது மூணாகிய மேஷம், ஏழாகிய சிம்மம், பத்தாகிய விருச்சகம் இந்த தன்னுடைய பார்வை பதிந்தார். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து அவருடைய பார்வை, மூணு ரிஷபம், ஏழு கன்னி, பத்துல தனுசுல அவருடைய பார்வை பதிய போகின்றது. ஒரு அருமையான வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும்போது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் காத்து இருக்குமா கொக்கு என்பதை போல ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த இருபத்தி ஏழு நாட்கள கவனமா இருங்க. உடல் நலத்தை மிக அதிக கவனம் இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பழக்க வழக்கம் இருந்ததுன்னா அதை குறைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய அந்தரங்க விஷயத்தையும் ரகசியம் விஷயங்களை எல்லாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முன்ஜாமீன் இடுவதோ புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதோ கொஞ்சம் கவனம் தேவை. அதே நேரத்தில் ஒரு அற்புதம் என்று சொல்வேன். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆயிட்டதுனால ஒரு சொன்ன சொல்ல காப்பாற்றுகின்ற ஒரு அற்புதமான நிலை. பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இடம் வாங்குவதற்கும் மனை கட்டுவதற்கும் அதில் இருந்து வந்த தடைகள் நீங்குவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். ஒரே ஒரு முக்கியங்க, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சனி அனுகூலமாக இருப்பதனால ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துல இதுவரை இருந்து வந்த விரைய செலவெல்லாம் சுப செலவாக மாறுகின்ற ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம். விரயஸ்தானத்துல ராகு, குடும்பஸ்தானத்துல குரு சஞ்சரிப்பதனால மன நிறைவு அளிக்கும். இந்த ரெண்டு பேரும் இங்க குருவும் ராகுவும் ஒரு நல்ல மனதுக்கு, ஒரு மனிதருக்கு என்னங்க வேணும்? சந்தோஷம், மன நிறைவு தானே. அந்த மன நிறைவு தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு இந்த காலத்தை கட்டும். குறிப்பா சொல்ல போனா நான் சொன்னேன் அல்லவா, அந்த இருபத்தி ஏழு நாட்கள் கவனமாக பொறுமையாக இருந்து விட்டால் சனி பகவானுடைய பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானுடைய இந்த மூன்று மூணு மூணு ஏழு பத்துடைய பார்வை ரிஷபத்துக்கும் கன்னிக்கும் தனுசு போகுது. என்னை பொறுத்தவரை வருகின்ற காலம் வளமான காலமாக அமைவதற்கு இப்பொழுதே நீங்கள் தயாராகி விடுவது சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா சனியும் சுக்கிரனும் சுபபலம் பெற்று சந்திக்கின்ற ஒரு அருமையான காலம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பொறுமையும் நிதானமும் கைக்கொண்டு புதிய முயற்சியில கொஞ்சம் ஆரம் போடுங்க. அது திருமணமா இருந்தாலும் சரி, அந்த திருமணம் சார்ந்த காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைக்கிற திருமணமோ கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கணும்னா அந்த பாத்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா ஒரு முயற்சி எடுப்பீர்களானால் அற்புதமான மாற்றத்தை தரும். சனியுடைய பார்வையிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற ஒரு நிலை, அருமையான ஒரு வாய்ப்பு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். மற்ற கிரகங்கள் Sani Bhagavan மட்டுமல்ல, மற்ற கிரகங்களும் பலம் பெற்று உங்களோடு சஞ்சரிக்க இடம் முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்வீர்களானால் சனி பகவானுடைய அருள் மேலும் கூட்டி தரும். அந்த வகையில பார்க்கும்போது மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு முக்கிய நிகழ்வை நான் சொல்லித்தான் சேரணும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினோராம் இடத்துல புதன் அமர்வது ஒரு அற்புதமான யோகம். இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல ஒரு யோகமான பலனை புதன் தருவதில் தயங்கவே மாட்டார். அதே நேரத்துல களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதனால உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற தொழில் சார்ந்த சுப நிகழ்வுகள், முயற்சிகள் எல்லாம் நல்ல விதமாக பலிதமாகும். முயற்சிகள் அத்தனையுமே பலிக்கும். குறிப்பா சொல்ல போனா இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்துல குரு இருப்பதனால அனுகூலமான காரியங்களை எல்லாம் பெற்று தருவார். குறிப்பா சொல்ல போனா பன்னெண்டுல ராகு, உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த ராகுவை பொறுத்தவரை பன்னெண்டில் ராகு இருப்பது கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல்நல, உங்க உடல்நிலை மட்டுமல்ல, உங்க பெற்றோர் உடல்நலை மட்டுமல்ல, மனைவி பிள்ளைகளுடைய உடல்நல கொஞ்சம் கவனமா இருந்து இருப்பீர்களானால் எந்த விதமான விரய செலவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையிலே அதே நேரம் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல புதிய முயற்சிகளை கவனமா செய்யணும். நீங்க அதான் முன்னாடியே சொன்ன, நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாயினும் அது திருமணம் சார்ந்தோ அல்லது உறவு சார்ந்தோ தொழில் சார்ந்தோ நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சியிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும்.